அனைவருக்கும் வணக்கம். நள்ளிரவு நாகையில் தாய்க்கும் மகளுக்கும் நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தால் கொந்தளித்து போன அந்த பகுதியை சேர்ந்த மக்கள், நாகை மக்கள் தற்போது கடையடைப்பு மற்றும் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. 350க்கும் மேற்பட்ட பெண்கள் நேரடியாகவே ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று அந்த கொடூரனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனு அளிச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நாகை மாவட்டம் தெற்கு பொய்கைநல்லூரை சேர்ந்த 40 வயது பெண்ணுடைய கணவர் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துட்டார். இதனால் அந்த பெண் வந்து தன்னுடைய 16 வயது மகளுடன் இட்லி மாவு அரைத்து வியாபாரம் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் கடந்த 19ஆம் தேதி இரவு சுமார் 9:30 மணி அளவில் அந்த பெண் வந்து தன்னுடைய கடைக்கு போயிட்டு மாவை அரைச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரதுக்காக போயிருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த வீட்டில் அவருடைய 16 வயது மகள் வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு மர்ம நபர் அந்த பெண்ணுடைய வீட்டுக்குள்ளே போய் அந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ய வந்து முயற்சி செஞ்சிருக்காரு. அந்த சிறுமி கிட்ட அத்து மீறி இருக்காரு. இதனால் சுதாரிச்சுக்கிட்ட அந்த சிறுமி அந்த காமுகனை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து கொல்லைப்புறமாக ஏறி குதிச்சு தப்பி ஓடி இருக்காங்க. அப்படியே ஓடி போனவங்க அருகில் இருந்த தங்களுடைய உறவினர் வீட்டுடைய கழிவறையில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த காமுகன் அந்த சிறுமியை கிட்டத்தட்ட 1 மணி நேரம் தேடி பார்த்துருக்கான். அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கான். அந்த சிறுமி எப்படியும் திரும்ப வீட்டுக்குள்ளே வருவா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணி பார்த்துருக்கான். அந்த சிறுமி வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கிட்ட வந்து வெறும் வெளியே எங்கேயாவது நிற்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே வந்துட்டு அந்த சிறுமியை அங்கேயும் இங்கேயுமா வந்து தேடிக்கிட்டே இருந்திருக்கான். அந்த சமயத்தில் 9 மணிக்கு கடைக்கு போன அந்த சிறுமியோடைய தாயார் வந்து மாவை அரைச்சிக்கிட்டு அந்த மாவை எடுத்துக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு சுமார் ஒரு 11 மணிக்கிட்ட அந்த மாவை அரைச்சிக்கிட்டு வெளியே வந்து வராங்க. அப்போது வீட்டு வாசலில் யாரோ ஒருத்தர் நிற்கிறானே அப்படின்னு சொல்லி அவனை பார்க்குறாங்க. அந்த பெண்ணை பார்த்ததுமே அவன் அங்கேருந்து நகண்டு போகிறான். அதுக்கப்புறம் சரி யாரோ ஒருத்தர் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு வந்து மாவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அடுத்த நிமிஷம் அந்த காமுகன் அந்த சிறுமி மேலே இருந்த காமத்தை அந்த சிறுமியோடைய தாய் மீது காட்ட ஆரம்பிச்சிட்டான். திடீர்னு அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்ய ஆரம்பிச்சிட்டான். அந்த பெண் அவங்ககிட்ட இருந்து எப்படியோ முயற்சி செஞ்சு தப்பிக்க முயற்சி செய்கிறாங்க. அப்போ அந்த பெண்ணுடைய நெஞ்சில் ஓங்கி ஒரு மிதி. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய கையை வந்து கட்டை விரலை வந்து பிடிச்சி கடிச்சிருக்கான். இதனால் அந்த பெண் வந்து வலியால் துடிச்சிருக்காங்க. சத்தம் போடக்கூடாது என்பதற்காக அருகில் இருந்த மண்ணை எடுத்து அந்த பெண்ணுடைய வாயில வந்து திணிச்சிருக்கான். அதுக்கப்புறம் அவனுடைய அந்த கொடூரத்தை ரொம்ப மோசமாக காட்டியிருக்கான். அந்த பெண்ணுடைய மார்பகத்தெல்லாம் வந்து கடிச்சு வச்சிருக்கான். தன்னுடைய வெறித்தனமான தன்னுடைய வெறியை வந்து அந்த பெண் மேலே வந்து காட்டியிருக்கான். இதனால் அந்த பெண்ணுக்கு வந்து படுகாயங்கள் பயங்கரமாக ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் எந்திக்க முடியாத அளவுக்கு அந்த பெண்ணு படுத்த படுக்கையாகவே ஆயிட்டாங்க. தன்னுடைய வெறியெல்லாம் தீர்த்துக்கிட்டு எதுவுமே நடக்காதது போல் வீட்டுக்கு வெளியே வந்தவன் அந்த பக்கமாக வந்த ஒரு டூ வீலரில் லிஃப்ட்டு கேட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டான். அதுக்கப்புறமா அங்கே அதாவது அந்த சிறுமி தப்பிச்சு போன அந்த உறவினர்கிட்ட தனக்கு நடந்த சம்பவத்தை சொல்லி, எங்கள் வீட்டுக்கு வாங்க, என்னை வீட்டை கொண்டு விட்டுருங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சிறுமியை கொண்டு வந்து விட வந்த அந்த உறவினர் தான் அந்த சிறுமியுடைய தாய்க்கு நடந்த அந்த கொடூரமான சம்பவத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக அந்த சிறுமியுடைய தாயை கூட்டிகிட்டு தூக்கிக்கிட்டு மருத்துவமனைக்கு போய் அந்த தற்போது மருத்துவமனையில் அந்த சிறுமியுடைய தாய்க்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. அந்த பெண்ணுடைய உடலை பார்த்த டாக்டரே அதிர்ச்சி போயிட்டாங்க. என்ன இந்த மாதிரி மார்பகத்தெல்லாம் இப்படி கடிச்சு வச்சிருக்கான், கட்டை விரலை கடிச்சு துண்டாக்கியிருக்கான், அந்த பெண்ணுடைய நெஞ்சிலேயே மிதிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமுகன் செஞ்ச அந்த கொடூரத்தை ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல அதை கேட்ட அந்த சிறுமியும் அவருடைய உறவினர்களும் கதறி அழுதுருக்காங்க. இந்த சம்பவம் வெளியாகி தற்போது அந்த காமுகனை உடனடியாக தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே வந்து கொந்தளிச்சு போய் கடையடைப்பு, மறியல் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டாங்க. அந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் எல்லாருமே இன்னைக்கே அவனுக்கு கொடுத்து தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியர் அலுவலகத்துக்கு நேரடியாகவே சென்று 350க்கும் மேற்பட்ட பெண்கள் நேரடியாகவே சென்று மனு அளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸார் வந்து அந்த பகுதியில் வந்து தீவிரமான விசாரணை நடத்தி அங்கே பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செஞ்சு தற்போது அந்த காமுகனான ஜேசிபி ஓட்டுநர் முத்துக்குமார் வயது 28 என்பவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவரை கைது பண்ணி காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு விசாரணை செய்யும் போது அந்த காமுகன் வந்து கழிவறையில் வழுக்கி விழுந்து அவனுடைய ஒரு கையும் ஒரு காலும் வந்து இப்போ முறிவு ஏற்பட்டிருக்கு. தற்போது அவனை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று போய் இப்போ கையிலையும் காலையும் வந்து கெட்டு போட்டிருக்காங்க. தற்போது இந்த சம்பவத்தால் வந்து நாகை மாவட்டமே வந்து கொந்தளிச்சு போய் கிடக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.